யாதுமூரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். மட்டக்களப்புல மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சிவன் ஆலயம் வந்தாறுமூலை மயில்தங்கியமலை நந்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த ஆலயம் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட சிறப்புகளை கொண்ட ஆலயம். ஏனென்று சொன்னா செந்தமிழ் ஆகம முறைப்படி பூசைகள் இடம்பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஆலயம். இந்த ஆலயத்துல பல்வேறுபட்ட மக்கள உதவியோட, அதுவும் உலகமெங்கிலும் வாழக்கூடிய மக்கள உதவியோட சிறப்பான ஒரு ஆலய பரிபாலன சபையினரால் வந்து பல்வேறுபட்ட இந்த ஆலயத்தில கட்டுமான பணிகள் சிறப்பான முறையில மேற்கொள்ளப்பட்டு இப்ப வந்து ஒரு முடிகிற தருவாயிலுக்கு வந்திருக்கு. அந்த வகையில இந்த ஆலயத்தில வளர்ச்சிக்கு பல்வேறுபட்ட உதவிகளை வழங்கிய உலகமெங்கிலும் வாழக்கூடிய சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு நன்றிகளை வந்து நாங்க தெரிவித்துக் கொள்றோம். அதோட வந்து இந்த ஆலயத்துல இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஆலயத்துல இப்ப நிறப்பூச்சிகள் வண்ண பூச்சிகள் பூசுகின்ற வேலைகள் வந்து ஒரு மிகுதியாக காணப்படுது. நீங்களும் இந்த காணொலியை கட்டாயம் பகிருங்க. பல்வேறுபட்ட உதவிகளை நீங்க செய்தது போல நீங்க இந்த ஆலயத்துல இன்னும் இந்த ஆலயத்தை பூர்த்தி செய்வதற்கு, இந்த கட்டுமான பணியை பூர்த்தி செய்வதற்கு, இந்த வர்ண பூச்சிகளை பூசுவதற்குரிய உதவிகளை வந்து நீங்க செய்யணும்ன்றதை வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்ள ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாகவும் கேட்டுக்கொள்றேன். ஆகவே கட்டாயம் இந்த காணொலியை பகிருங்க. உலகமெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்கள், எங்கட நாட்டுல வாழக்கூடிய சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்க சின்ன உதவிகளை செஞ்சா கூட இந்த ஆலயத்துல வளர்ச்சிக்கு அது பெரிய உதவியாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.